Oh, 360 degree opening itself was super beautiful.
It was a great experience.
It was really different and it was really nice. We enjoyed a lot.
Our 360 degree was very impactful. Like, he was able to come near to us and it was too good.
I'm so excited and so happy. Adu, this is like India's first ever 360 degree view concert. Oh, 360 degree opening itself was super beautiful.
It was a great experience.
It was really different and it was really nice. We enjoyed a lot.
Our 360 degree was very impactful. Like, he was able to come near to us and it was too good.
I'm so excited and so happy. Adu, this is like India's first ever 360 degree view concert.
நன்றி. முதலாவதாக லாய்ஸ் அண்ட் கைட்ஸ் மகாவீரன் கார்த்திக் ஸ்ரீனிவாஸ். திரு Yuvan Shankar Raja. First stills எடுத்துட்டு அப்புறம் போடுங்க. சென்டர் ஸ்டில்ஸ் எடுத்துருங்கம்மா. ஒரே நிமிஷம், அங்க பார்த்துட்டு அப்படியே
From left to right.
ஒரே அண்ணா ஒரு நிமிஷம். ஓகேவா? ஓகே, இங்க வாம்மா. இங்க டேபிள் இல்ல இல்ல, அப்படியே திருப்பி ஒரு நிமிஷம் பார்த்து பார்த்து பார்த்தும்மா. இல்ல இங்க வாங்க.
நீங்க கடைசியில் பேசுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பேசுங்க. Hello, sound check, sound check ஓகேவா? Sound okay? Okay.
It's good enough. நிற்கும் நிற்கும். சார், சத்தமாக பேசுங்க.
அண்ணா ஒரு நிமிஷம், சைடு வந்து ஸ்டில் எடுத்துருங்க. ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் ஸ்டில் எடுத்துருங்க. ஓகே, வீடியோ ஓகேவா? செக் பண்ணுங்க. போட்டோ எடுத்து வச்சுதான் வீடியோ எடுத்துருங்க. ஓகேவா? மீடியா நண்பர்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இந்த ஈவெண்ட் சம்பந்தமா நடக்கிற முதல் பிரஸ் மீட் இருக்கு, இன்னைக்கு நடக்குது. தொடர்ந்து ஈவெண்ட்டுக்கு முன்னாடி 2-3 பிரஸ் மீட் இருக்கும். பிளஸ் இதை தவிர்த்து யுவனோட தனி பிரஸ் மீட்டும் இங்க பிளான் பண்ணிருக்கோம். அதனால இன்னைக்கு நடக்கிற பிரஸ் மீட்ல இந்த ஈவெண்ட் பத்தின கேள்விகளை தவிர்த்து பொலிட்டிக்கல், சினிமா, மற்ற விஷயங்களை தவிர்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். முதலாவதாக நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் சார்பாக திரு மகாவீர்.
வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். Thank you, thank you so much. நீங்கள் எல்லாமே வந்திருக்கீங்க. கோயம்புத்தூர் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு it's a very emotional place. ஏன்னா எங்களோட இந்த கொடிசியா கிரவுண்ட், ஜெனிஸ் கிளப், இதில் ஒரு லாங் கனெக்ஷன் இருக்கு. I think Codissia கிரவுண்டில் ஃபர்ஸ்ட் இயர் ஷோ ஸ்டார்ட் பண்ணது நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் தான் இருந்தது 2016இல். அண்ட் இந்த வாட்டி எங்கள் தலைவரோட வரும்போது ஒரு ஃபன் ஆல்வேஸ் there. So அன்னைக்கு சொன்னதுதான், ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை முடிச்சுட்டு வர வச்சிருக்கோம். சென்னை ஷோ எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட ட்ரெய்லர் யூடியூப்ல இப்போ நீங்க பார்த்துருக்க அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே சென்னை ஷோல பண்ணது. பட் அந்த ஷோ எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்னா எல்லாருமே எமோஷனல் ஆயிட்டோம். ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் சார், அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நீங்க ஸ்டேஜ்ல ஏறினீங்களா, அந்த I'll be there for you அந்த வேர்டிங் சொல்லும் போது லிட்டரலி கிருஷ்ணா தெரியும் உங்களுக்கு. கிருஷ்ணானா உங்க பக்கத்துல நின்று இருந்தாரு, அவன் அழுவ ஆரம்பிச்சிட்டோம். வீடியோஸ் அதெல்லாம் இருக்கு, நம்ம எடுத்து வச்சிருக்கோம், அதை உங்களுக்கு காட்டுறேன். So and me and Karthik were also அந்த சிமிலர் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம 360 டிகிரி சென்னை, நம்ம மக்கள், ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் மும்பையில் பண்ணுவானுங்க, அந்தந்த டெக்னிக்கலை கூப்பிட்டு வருவோம், எல்லாமே வந்து பண்ணுவோம். ஆனால் இங்கே பண்ணது first time in India. What we did, இந்த ஊர்லேருந்து யூஸ் பண்ணி, இந்த ஊரில் இருக்கிற டெக்னிக்கல்ஸ் யூஸ் பண்ணி to showcase that we are not behind when it comes to programming, when it comes to technicals, when it comes to talent, when it comes to skills. All thanks to you. Because நீங்கள் எல்லாருமே கரெக்டாக அந்த அந்த விஷயங்களை நீங்கள் காட்டும் போது அதை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகிட்டு இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் பண்ணுறது தான் எங்களோட team. And I think I would want Karthik to speak a little today because Kovai பையன், அவன் பேசிட்டோம் கொஞ்சம். கார்த்திக்.
வந்திருக்க எல்லாருக்கும் முதல்கண் வணக்கம். இங்கே என்னோட major school life and college life ஒரு 12-14 இயர்ஸ் கோயம்புத்தூரில் தான் இருந்தேன். ஸோ இங்கேருந்து step out to Chennai and lot of things. First ever concert ஆக்சுவலாக உங்ககிட்டயே சொன்னது இல்லைங்க, நான் அட்டன் பண்ணது உங்கள் கான்சர்ட் தான்.
Okay,
last ரோவில் இங்கேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் விஜய் டிவி ஒரு கான்சர்ட் பார்த்துட்டு இங்கேருந்து இப்போ ஒரு நாலாவது அஞ்சாவது கான்சர்ட் உங்களோட ஒர்க் பண்ணுறோம். அதுவும் அவரோட க்ளோஸாக ஒர்க் பண்ணுறோன்ற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நினச்சி பார்க்கும்போது it's blessing. Thank you so much for that.
thank you.
So 360 degree பொறுத்த வரைக்கும் it was very big experiment. First of all அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை எங்களை நம்பி நீங்கள் எடுக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Yeah,
So ஏன்னா சாங் வைஸாக இருக்கட்டும், experience wise and production wise, எந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபர்ஸ்ட் நான் போய் பண்ணலாமா சார்னு கேட்டாலும் நீங்கள் அதுக்கு நோ சொன்னதே இல்லை, it's two அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. So we wanted to thank you for that first, for the trust, and this is going to be the second 360, and கோயம்புத்தூருக்கு இது டெஃபினட்டாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
thank you.
Thank you so much everybody for coming here, and definitely it is going to be a new, unique and wonderful experience for all of you. Thank you. No delay, நீங்களே பேசுங்க sir.
No, we'll keep continuing. இதுலயே ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார்.
Yeah.
இங்கே வச்சிருங்க வேணா,
ஓகே, அதை வச்சுருங்க, இங்க வச்சிருங்க.
இங்கே வச்சிருங்க வேணாம்.
Yeah, so first time 360 பண்ணுறோம் and I had a great time சென்னையில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது. The whole experience was like unforgettable. So கண்டிப்பாக எங்கேயும் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஒரு வைப்பை நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட intention. And obviously Noise and Grains நிறையா ஷோஸ் பண்ணியிருக்காங்க, உங்களோட நானும் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ I'm like very, எப்படி சொல்கிறது, ஒரு ஹோம் டீம் அந்த மாதிரி ஒரு ஃபீல். அண்ட் எதுனாலுமே We discuss. அவர் சொன்ன மாதிரி திடீர்னு வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. I'm like okay பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு செகண்ட் கூட யோசிச்சதில்லை, because they make me feel so secure. So அந்த ஒரு இதில் எனக்கு அது எந்த ஒரு விதமான ஒரு டவுட்டோ எதுவுமே கிடையாது. So that's how an artist can like give their best on stage. So அப்படி பண்ணது தான் இவங்களோட ஒர்க் பண்ண எல்லா கான்சர்ட்டுமே. ஸோ கண்டிப்பாக இங்கே கோவையில் பண்ணுறதும் ஒரு மெமரபிளான ஒரு நைட்டாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன்.
எனக்கு ஆக்சுவலாக ஒரு 3-4 கால்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து. நாங்கள் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல போட்டிருந்த லே அவுட் வந்து ஸ்ட்ரெயிட் நார்மல் யூஷுவல் லே அவுட்டாக இருந்தது. I think they call me up and they were like, சென்னையில் மட்டும் 360 பண்ணிட்டு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கோயம்புத்தூர்? ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க சென்னைக்கு. ஸோ அவங்க இப்போ கோயம்புத்தூர்ல பண்ண போறீங்க, they already book the tickets. So அவங்களோட ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்டாக என்ன இருந்ததுன்னா, அந்த 360 டிகிரி எனக்கு வேணும், இங்கே பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. So one thing what we can promise is whoever is going to come for the show, they are in for a treat. In fact, this show is going to be, I think, a little more extra better because in Chennai was an experiment, number one.
Yeah.
And in Coimbatore, I think sir has added some special things and there are some extra, some 10 different odd more mix coming in, I believe, which sir is having some lot of surprises.
Yeah. Surprises, yeah. Lot of surprise. <laughs> கண்டிப்பாக இருக்கும். 2.5 hours. 2.5 hours.
So 500 to 25,000. Again, Coimbatore பொறுத்து இருக்கு. I think 15 to 20,000. 15,000 plan பண்ணிருக்கோம், 20,000 ஸ்பேஸ் பண்ணி வச்சிருக்கோம். 25,000 வரைக்குமே எடுக்கும். கொடிசியா தான் பண்றோம். So it's a pretty bigger space. But எங்களுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. நாங்கள் அந்த 20,000 மார்க் தாண்டி இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை. ஏன்னா சேஃப்டி கம்ஸ் ஃபர்ஸ்ட். எங்களோட ஷோஸ் நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்துருந்தீங்கன்னா அந்த entry should be fast, exit should be fast. Artist experience is one, but fans experience is even more important. So ஒரு ஃபேனா வராங்கன்னா சார் அதெல்லாம் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டாரு, போன ஷோல எடுத்தாரு, இந்த ஷோலயும் எடுத்துட்டாரு. கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா கேர்ஃபுல்லா பண்ணோம். Because C, அது என்ன கல்ச்சரோட அந்த we are not used to it. கான்சர்ட்ன்றது ரொம்ப புதுசு ஆக்சுவலா. இப்போதான் அந்த கான்சர்ட் அப்படின்றது நீங்க பார்க்க பார்க்க இந்தியால கான்சர்ட் அஸ் கல்ச்சராகவே ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. இதுவே ஆக்சுவலா அது ஒரு 100 இயர்ஸ் பேக் பாத்தீங்கன்னா நம்மலாம் அந்த கச்சேரி, அந்த லைவ், அந்த இதெல்லாமே ஃபர்ஸ்டே இருந்தது. நம்ம கோயில் போவோம், கோயில்ல உட்காந்துட்டு பாட்டு கேட்போம், இல்ல ஒரு கிராமத்துல உட்காந்துட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரு கச்சேரி நடக்கும், அந்த மாதிரிலாம் நடக்கும். பட் அந்த கல்ச்சர் திருப்பியும் வருது. பட் கொஞ்சம் டெக்னிக்கலி அட்வான்ஸ்டா வருது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம அந்த there's a culture change every 20 years, 25 years we see a culture change, and I think Coimbatore is ready for it.
360 டிகிரிங்கிறது fans எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
<clears throat> Sir,
ஏன்னா வந்து நம்ம நார்மலா நடத்துறது வந்து ஒரே வியூல பண்ணும்போதே அவங்கள கட்டுப்படுத்த முடியாது. ஃபேன் ஃபீட்லயே வந்து பாத்தீங்கன்னா மேலே ஏறுவாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல 360 திடீர்னு போது அவங்க ஸ்டேஜுக்கு வந்தாங்க அப்படின்னா,
இது ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோங்களேன். பின்னாடி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி வரணும்னு ஆசை, முன்னாடி இருக்கிறவங்க முன்னாடி போறதுக்கு இடம் கிடையாது. அந்த தள்ள அதுக்காக தான் நடக்கிறதே. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் நம்ம 360 மாத்தது அதுக்காக காரணம். இப்போ என்ன ஆகுதுன்னா க்ரௌட் உங்களுக்கு ரெண்டு சைடுமே ஸ்பிளிட் ஆயிடுது. உங்களுக்கு 4 பாக்ஸ் ஆஃபீஸா மாறிடுது. ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ்ல நீங்க வந்து ஒரு 20,000 பேர் வந்துட்டு நிக்கிறதும், 4 பாக்ஸ் ஆஃபீஸ்ல 5,000 5,000 5,000 5,000 பிரிச்சு நிக்கிறதுல டிஃபரன்ஸ் இருக்குல்ல. ஆட்டோமேட்டிக்கா நீங்க கண்ட்ரோல் ஆயிடுறீங்களா.
இப்போ ஒன்ஸ் இவங்க டெக்னீஷியன் இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னா வெளியே கொண்டு போறதெல்லாம் எப்படி?
அதுக்கு ஒரு தனி பேசேஜ்
கிரௌட் அந்த
இல்ல,
வச்சிருக்கோம்.
கிரௌட் கலையில அப்படிங்கிற மாதிரி ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சுன்னா,
அதை மட்டும் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக சொல்ல வேணாம்னு நினைச்சிருக்கோம்.
சேம்
ஆக்சுவலா வந்து அதுக்கான பிளான் இல்ல, ஆர்டிஸ்டோட என்ட்ரி எக்ஸிட் மட்டும் சர்ப்ரைஸா இருக்கு.
இப்ப 360ங்கிற போது அந்த டவுட் தான் வருது. ஏன்னா இப்ப சார் மாதிரி முக்கியமான விஐபி வரும்போது அவங்க வெளியே கொண்டு வர்றது பெரிய சவாலா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி
ஏன்னா லாஸ்ட் டைம் நீங்க எஸ்என்எஸ் காலேஜ் வரும்போது கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
இது செவரெல்லாம் விழுந்துருச்சு, அதாவது காம்பவுண்ட் செவுரு விழுந்துருச்சு.
ஆமா ஆமா.
அப்பனா அவங்களுடைய ஃபேன்ஸோட இது பார்க்கும்போது இப்ப இது
ஸோ இப்போ ஜென்ரல் கான்சர்ட்ஸ்ல நாய்ஸ் அண்ட் கிரைம்ஸோட கான்சர்ட்ஸ்ல பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் ஒரு கேட்டகரிக்கு ரெண்டு லெஃப்ட் ரைட் ரெண்டு என்ட்ரி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக ஒரு கேட்டகரிக்குள்ளே போகிறதுக்கு ஒரு என்ட்ரி தான் எல்லா கான்சர்ட்லையும் வைக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாகவே டபுள் என்ட்ரிக்குள்ளே போயிட்டோம். டபுள் என்ட்ரி எதுக்குன்னா ஒரு ஆக்சஸ் பாயிண்ட் வரும்போது உங்களுக்கு ஒரு பாட்டில் நெக் வராமல் ஒரு தள்ளுமுள்ளு நடக்காம பாதியாக பிரிஞ்சு ரெண்டு பேர் வெளில போகிறாங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது 4 என்ட்ரி இருக்கு ஒரு கேட்டகரி. ஸோ ஒரே கேட்டகரி ரெண்டு பக்கமும் இருக்கும். அதே மாதிரி 4 என்ட்ரி அவங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும் போது அவங்க வெளியே போகணும்னு நினைச்சாங்கன்னா ஈஸியாக ஒரு 2-3 மினிட்ஸ்க்குள்ள வெளில போயிட்டு உள்ள வரதுக்கான ஆக்சஸ் கொடுக்குறோம்.
அதே போல இப்போ நடக்கிற இன்னிசை நிகழ்ச்சியில் ஒரு சில கல்லூரி மாணவர்கள் போதை அடிச்சு உள்ள வந்து சண்டை போடுறது பெரிய ப்ராப்ளம். லாஸ்ட் டைம் உங்களுக்கு நடந்தது. எப்படி மானிட்டர் பண்ண போறீங்க?
இதுல தேவை இருக்காதுன்னு நினைக்கிறோம். இந்த கான்சர்ட்ல அவரே
சார், எங்களோட எல்லா ஷோஸ்லயுமே மியூசிக் தான் சார் கோராவே இருந்திருக்கு. போதைப் பொருட்களுக்கு நாங்க இடம் கொடுக்கறது இல்ல. ரெண்டாவது நாங்க வர யூத்துக்கும் அதுதான் நம்ம we are trying to teach. சாரோட பிலாசபியும் அதுவா தான் இருந்திருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு பெரிய போதை. உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு சில பாட்டுலாம் கேட்டீங்கன்னா நீங்க ஒரு ரிஃப்ரெஷ் ஆயிடுவீங்க.
ஹீல் ஆகும்.
உங்களுக்கு ஒரு சேடா இருக்கிறீங்க, அந்த பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு ஃபீல் ஒரு மாதிரி குஷி ஆயிடுவீங்க. குஷியா இருக்கும்போது ஒரு பாட்டை கேட்டீங்கன்னா அந்த ஒரு பாட்டுன்றதே ஒரு போதை ஆக்சுவலா. நாங்க அதை தான் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கோ இந்த ஜென்ரேஷனுக்கோ we are trying to teach. நீங்க இந்த மாதிரி இருங்க, அந்த மாதிரி எதுக்கு நம்ம போகணும், இந்த மாதிரி ஜாலியா இருக்கும் போது I think noise and ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸ் நாங்க இது வரைக்குமே எந்த விதமான ஷோஸ்லயுமே ட்ரிங்க்ஸோ இல்ல சிகரெட்ஸோ அது எதையுமே நாங்க வந்து பெருசா அட்வர்டைஸ் பண்ணதே கிடையாது. We never promoted, we never see the need of it.
இல்ல, வெளியில இருந்து வரவங்க அந்த மாதிரி யாராவது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரவங்கள செக் பண்ணி உள்ள அனுப்புறீங்களா அந்த மாதிரி?
சார் அது கண்டிப்பா செக் பண்ணி உள்ள அனுப்புவோம் சார். இன்னொன்னு என்னதுன்னா 50%ஓட 100% நாங்க கொடுப்போம். That is எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நாங்க கண்டிப்பா பண்ணுவோம். அண்ட் 50%ன்றது இப்போ கோயிலுக்கு நான் போறேன் கரெக்டா, கோயிலுக்கு போறது கோயிலோட ரெஸ்பான்சிபிலிட்டி நீ வா நான் உனக்கு நல்ல எனர்ஜி தரேன். நாங்க கான்செர்ட்டை கோயிலா பாக்குறோம், நீ வா உங்களுக்கு நான் நல்ல எனர்ஜி நல்ல எக்ஸ்பீரியன்ஸா தரோம். ஆனா கோயிலுக்குள்ள வரப்போற பக்தன் இருக்கா இல்லையா, அது அவன் கையில தானே இருக்கு. நான் வரும்போது எப்படி வரப்போறேன்றது.
ஏன்னா ஈவெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக நடந்தாலும் வெளியில இருந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரவங்கனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வெளியே நம்ம தடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும்.
So we usually have police securities, private security எல்லாமே வச்சிருப்போம்.
Private securities எல்லாமே
So we usually avoid it.
இல்லை, அவங்க கொண்டு வர தேவையில்லாத பொருட்களை நாங்கள் கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புகிறோம்.
ஒருவேளை அவங்க ரொம்ப
இது வரைக்கும் அப்படி தான் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி 2-3 பேர் வந்துடுறாங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தடுக்கிறதுக்கு யூஸ்வலாக இப்போ இருக்கிற நாங்கள் ஹெல்ப் டெஸ்க் மாதிரி எல்லா கேட்டகரியிலுமே வைக்கிறோம். சப்போஸ் யாருக்காவது யாரோ தொந்தரவாக இருக்குன்னா இமீடியட்டாக போய் எங்கள் கான்சர்ட் ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஒரு dos and don'ts video last 1.5 இயர்ஸாக போட்டுருக்கோம். ஸோ என்ன பண்ணணும், யாருன்னா ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்கன்னா எப்படி போய் நீங்கள் அவங்களை அப்ரோச் பண்ணி அவங்க போலீஸோட ஹெல்ப் கேட்கலாம். இப்போ அந்த ஹெல்ப் டெஸ்கில் போலீஸ் எத்தனை பேர் இருப்பாங்க, இதளவுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தடவை இன்னும் கொஞ்சம் ஒரு மைல் ஸ்டோனாக கோயம்புத்தூர்ல அது பண்ணி காட்டணும்னு நினைக்கிறேன்.
சிங்கர் யாரும் கலந்துக்கிறாங்க? சிங்கர் யாரெல்லாம் வராங்க சார்?
சிங்கர்ஸ் வந்து இன்னும் ஒன் பை ஒன் நாளையிலேருந்து ரிவீல் பண்ண.
So you want to tell that?
இல்லை, இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. பட் என்னோட ஒர்க் பண்ண எல்லா சிங்கர்ஸ் தான் மோஸ்ட்லி. ஸோ ஆண்ட்ரியா இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அப்புறம் ஹரிசரண் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய
யுவன் சார், யுவன் சார்.
கண்டிப்பாக இருப்பார்.
யுவன், இப்போ உங்க friend circle, cine friend circle அந்த மாதிரி யாராவது செலிபிரிட்டிஸ் யாரும் வராங்க சார்? சிம்பு அந்த மாதிரி யாராவது?
இல்லை, அந்த மாதிரி
சர்ப்ரைஸ்.
சார், ஒன் மேன் ஆர்மி மாதிரி ஃபுல்லாவே நீங்களே கனெக்ட் பண்ணி போறீங்களா சார், இல்ல வேற சிங்கர்ஸ் யாரும் வந்து
வேற சிங்கர்ஸ் வராங்க.
நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் வராங்க. இப்ப அதான் இப்ப என்னோட சிங்கர்ஸும் நாலுல இருந்து தான் அப்படி ஒன்று.
அது ஒன்னொன்னா நாளையில இருந்து ரிவீல் ஆகும்.
சார், பொதுவா வந்து இந்த ஈவெண்ட்ல வந்து பின்னாடி இருக்கவங்க சவுண்ட் கேட்கறதுல அப்படிங்கிற பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்க எந்த மாதிரி சவுண்ட் சிஸ்டம் வந்து இப்ப பயன்படுத்துறாங்க?
சார், ஆக்சுவலா நீங்க நாய்ஸ் அண்ட் கான்சர்ட் ஏதாவது அட்டென்ட் பண்ணிருக்கீங்களா? இந்த வாட்டி அட்டென்ட் பண்றீங்க. இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கறேன். சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் தான் ரிவ்யூ தரீங்க. ஓகே, நீங்க எந்த பேப்பர்? கோயம்புத்தூர். அவ கண்டிப்பா நீங்க சொல்லிட்டு தான் போறீங்க. நிக்கில் சார், அவர் நோட் பண்ணிக்கோங்க.
லோக்கல் டெக்னீஷியன் வச்சு பண்றது.
ப்ரிப்பேர் ஆகி வாங்க அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த கான்சர்ட்ல ஆதி சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்ல வாங்க, ரொம்ப ஃபங்கியா வந்துடாதீங்க. ஃபேன்ஸுக்கு என்ன சொல்றீங்க சார்? எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்?
ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான். இது மியூசிக்கல் நைட்டு.
கிளாத்ஸோட வராதீங்க, அந்த மாதிரி கிளாத்ஸோட வராதீங்க சொல்லியிருக்காரு. ஹூடிஸ் அந்த மாதிரிலாம் வேணாம்.
தண்ணி பாட்டில் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ஆப்வியஸ்லி அது obviously they'll take care of that. And moreover இது வந்து எப்படி சொல்கிறது, மியூசிக்கால நம்ம எல்லாரும் இணைஞ்சு இருக்கிற ஒரு அந்த மூமெண்ட், அவ்வளோதான். ஸோ அந்த இடத்த நீங்கள் வந்து அதை நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்டாக தான் பார்க்கணும். ஸோ
அவர் சொன்னது வந்து ஒன்லி பீட் தான், அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க, ஃபுல்லா டான்ஸ் ஆடுறதுக்கு தயாரா வாங்க.
கன்ஃபார்ம்டா, ஆப்வியஸ்லி.
இங்க டான்ஸும் ஆடுவீங்க, பாட்டும் பாடுவீங்க.
ஆமாம்.
சில பேர் அழுதுட்டும் போவீங்க.
சார், பார்க்கிங் வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிளா இருக்கும். ஏன்னா கொடிசியா வந்து மெயின் ஏரியானால. இப்போ எப்படி சார் பார்க்கிங் எந்த மாதிரி மெத்தட்ல நீங்க?
சரி, we have bifurcated areas, zones bifurcate பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கு எந்தெந்த டிக்கெட்ஸ், ஃபேன் பிட்னா ஃபேன் பிட்டுக்கு ஒரு ஜோன் தனியாக கொடுத்துருக்கோம். Fan pit A, fan pit B, fan pit C. So they have different different categories of parking, and as well as for platinum and VIP we have created a separate parking zone. So it has been bifurcated in such a way that they can come. So maximum நாங்க என்ன சஜஸ்ட் பண்ணோம்னா, முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வாங்க, because that helps to create a more better economy. Like ஆட்டோக்காரங்க, டாக்ஸி டிரைவர்ஸ், அவங்க எல்லாருக்குமே ஒரு அடிஷ்னல் இன்கமா இருக்கும். Maybe you should try and use more of a public transport is what. எப்பவுமே கான்சர்ட் போறீங்க, இப்போ நாங்களே கான்சர்ட் தான் போறோம்னா we prefer going on a taxi or auto or something like that, because it's a better mode of coming.
கான்செப்ட்ஸ்லாம் முடிஞ்சா இதுல ஒரு பார்ட் வந்து இந்த வெல்ஃபேர் யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது இந்த மாதிரி ஏதாச்சும் ஐடியாஸ்
அந்த மாதிரி
சொல்லி பண்றது என்ன சார் வெல்ஃபேர்?
இல்ல சொல்லுவாங்க. இதுல முடிஞ்சோன்னா இதுல வந்து நாங்க ஒரு பார்ட்
சொல்லி பண்றது வெல்ஃபேரே இல்லையே சார்.
ஓகே யுவன் சார், நீங்க சொல்லுங்க. எப்போதுமே கோயம்புத்தூர்னா அந்த ஒரு ஆடியன்ஸோட இது பயங்கரமா இருக்கும். லாஸ்ட் டைம் நீங்க எஸ்என்எஸ் வந்திருந்தீங்க, அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆமாம்,
என்ன எதிர்பார்க்குறீங்க கோயம்புத்தூர்?
ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு. இங்கே ஆடியன்ஸோட கனெக்ட் வந்து அவங்க கொடுக்குற வைப்ரேஷன் தான் என்னால் பெர்ஃபார்மும் பண்ண முடியும். ஆக்சுவலி எந்த ஒரு கான்சர்ட் போனாலும் எனக்கு வந்து அந்த வைப் கரெக்டாக எனக்கு செட் ஆகலைன்னா என்னோட பெர்ஃபார்மன்ஸும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அங்கேருந்து கொடுக்குற வைப்பில் தான் I'll be able to perform more. So last time இங்கே பண்ணதில் ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. கண்டிப்பாக இங்கேயும் இந்த டைமும் வைல்டாக இருக்கும்னு தோணுது.
சார், நியூ ட்ராக்
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் காலேஜஸ் நிறைய இருக்கக்கூடிய ஒரு சிட்டி.
ஆமாம்.
இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிரௌடு தான் நிறைய இருக்கும். அதனால இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் அந்த மாதிரி வவுச்சர்ஸ் அந்த மாதிரி
இன்னைக்கு அந்த டிஸ்கவுண்ட் கோட் ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம். So it's gonna be 15% discount for all students with valid ID cards.
student.
We'll provide 15% discount. And they can use in all Insider and Book My Show, both the websites.
இப்போ டிக்கெட்ஸ் எல்லாம் எப்படி, எல்லாமே ஆன்லைன் டிக்கெட்ஸா இல்ல ஏதாவது ஆஃப்லைன் பண்ணது?
Only online tickets. நாங்கள் இது வரைக்கும் ஆஃப்லைன் பண்ணுறது இல்லை, Only online tickets.
சரி, ஓகே ஓகே,
லைட்டா மாட்டி விடுவா சார்.
சார், வெளிநாட்டுல வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம் நிறைய ரிச்சா இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு நம்ம இங்கேயே கோயம்புத்தூர்லயே லோக்கல் நடக்கிறப்ப எதிர்பார்க்கறோம்.
அதுக்காக தாங்க அந்த வீடியோ போட்டு காமிச்சாங்க. அந்த வீடியோல நீங்க என்ன
ஏன்னா சார் வந்து நிறைய ஃபாரினர்ஸ் பண்றப்போ ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறப்ப.
இல்லை, கன்ஃபார்ம்டாக இங்கே லாஸ்ட் டைம் சென்னையில் பண்ணது very well done concert. So அதே குவாலிட்டி தான் இங்கே கொடுக்கணும். நான்
அது மட்டும் இல்ல, வேற ஒன்று கோடு, அந்த கோடு.
அது கோட்டு மட்டும் கேட்குறேன். ஆனா இந்த கோட்டுக்கும் விஜய் சார் நடிச்ச கோட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கு?
இந்த கோட் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன்.
அவரை வர வைக்க நல்லா இருக்கும்.
சார், இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஆடியோலயும் தேட்டர்ல பார்த்த ஆடியோக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருந்துச்சு. அது வந்து நல்லா ரசிகர்கள்ட்ட ரீச் ஆயிடுச்சு. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் போட்டது வந்து என்ன யுவன் சார் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தாங்க. ஆனா தேட்டருக்கு வந்தவங்க நல்லா போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. இப்ப அந்த பாடல்கள் வந்து எப்ப சார் முழுசா வெளியே வரும்? இந்த மாதிரி கான்சர்ட்ல வாசிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கன்ஃபார்ம்டாக இதில் பெர்ஃபார்ம் பண்ணுவோம், கன்ஃபார்ம்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஓஎஸ்டியும் ரிலீஸ் ஆகும்.
சார், அதை ரீரைட் பண்ணுமா சார்? நம்ம ஃபேன்ஸ் வந்து கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ரீரைட் பண்ணி நம்ம இது பண்ணணுமா சார், இல்ல சஸ்பென்ஸாவே வச்சிடணுமா?
இல்லை சார், சஸ்பென்ஸாக இல்லை. அவங்க சொன்னதை நான் வந்து கேட்டுட்டு தான் ரீஒர்க் பண்ணி பண்ணது தான்.
விஜய் சாரோட கட்சி பத்தி சொல்லுங்க சார்.
All the best.
360 டிகிரில நியூ ட்ராக் எதுவும் பண்ற மாதிரி ஐடியா இருக்கா?
சாரி, நியூ ட்ராக் எல்லாம் we'll have lot of surprises. அது எப்படி சொல்றேன்னு
ஆக்சுவலாக கான்சர்ட் வந்தால் தான் அது ஃபன்னாக இருக்கும்.
சென்னையில
வாங்க.
எனக்கு எப்பவுமே ஆக்சுவலி நான் இந்த வாட்டி டிசைட் பண்ணது என்னன்னா, எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் சிங்கர் எடுத்து நான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது. ஸோ கன்ஃபார்மாக அது கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது பேசிட்டு இருக்கோம்.
கோயம்புத்தூர்ல
Will hunt a voice.
Karthik, Neena?
And that voice will perform.
So ஒரே ஒரு நல்ல கொஸ்டின் நீங்க கேட்காம நான் கேட்டுருவா உங்களுக்காக?
தமிழ்நாட்டு மியூசிக்கல் கம்போசருக்குலாம் ஏன் தேசிய அளவிலான ஒரு தனி அவார்ட்ஸ் கொடுக்கணும் சார்? இசை கலைஞர்களுக்கு மட்டும் தனி அவார்ட்ஸ் ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் சார். சினிமா கொடுக்குறாங்க மொத்தமா, மியூசிக்கலுக்கு மட்டும் தனியா ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது வலியுறுத்துவீங்களா சார்?
பேசலாம், பேசலாம், கண்டிப்பாக பேசலாம்.
ஏன்னா மியூசிக்கல் நிறைய நம்ம பண்றோம், நிறைய அவார்ட்ஸ் பண்ணிருக்கோம், நிறைய பிசினஸ் பண்றோம். பட் ஆனா வந்து இசையமைப்பாளர்களுக்கு தனி ஒரு அங்கீகாரமே இந்திய அளவில் வரணும் அப்படிங்கிறது
நல்ல நல்ல ஐடியா தான், நம்ம பேசலாம் கண்டிப்பாக.
உங்களுடைய கோரிக்கை என்ன இருக்கு சார்?
இல்லை, நான் try my best to reach out to them.
Copyrights பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? ரீசெண்டா எல்லாமே பழைய சாங்ஸ் யூஸ் பண்ணாவே காப்பிரைட்ஸ் அப்படின்னு ஒரு இஷ்யூ கொண்டு வந்துடுறாங்க.
உங்களுக்கு அது பிரச்சனையே இல்ல சார். அது நிறைய பாடல் அப்பா இருக்கிறதுனால வச்சு விளையாடிடுறீங்க.
இல்லை, அப்படிலாம் இல்லை. இல்லை, கரெக்ட் ஆப்வியஸ்லி. பட் அது அப்படிலாம் கிடையாது. என்ன, சில சாங்ஸ் வந்து சில label they own the song. So நீங்கள் அவங்க கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கி தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ அதுக்கு என்ன சொல்றது, லாட் ஆஃப் அவேர்னஸ் வந்துருச்சு, which is good only.
அதே மாதிரி அந்த இசைக்கு ஒரிஜினாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு சார். அதை வந்து சிதைக்க நம்ம யாரும் மோஸ்ட்லி இசையமைப்பாளர் விரும்ப மாட்டாங்க. ஆனா இப்ப பழைய நல்ல பாடல்கள் வந்து அதை வந்து இசையை மாத்தி போடுறாங்க, அது வந்து ரசிகர்கள் விரும்புறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நல்ல ஒரு விஷயம் தானே, அவ்வளவுதான்.
அப்புறம் அந்த ஒரிஜினாலிட்டி சிதைச்சிடலாங்கிறீங்களா?
சிதைச்சிடலான்னு இல்லை. இப்போ அதோட இன்னொரு பெர்ஸ்பெக்டிவாக தான் நான் பார்க்குறேன் தவிர அந்த ஒரிஜினாலிட்டி அவங்க இது இப்போ ஒரு ரீமிக்ஸோ யாரோ ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் இது. அவங்க இந்த பாட்டை இப்படி பார்த்துருக்காங்க, வாவ் சூப்பராக இருக்கு, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ AI தொழில்நுட்பம் மூலியமா நிறைய பாடல்கள் பாட வச்சுட்டு இருக்காங்க முன்னாடி. நீங்க அந்த மாதிரி இப்போ என்ன
பண்ணிட்டாரு?
பண்ணிட்டீங்க. அது போக அடுத்து நெக்ஸ்ட்
பண்ணியாச்சு.
வேற நெக்ஸ்ட் ஏதாவது பெரிய
வேற நெக்ஸ்ட் படத்தை பொறுத்து தான் அது இருக்கு.
இல்ல, கான்செப்ட்ல ஏதாவது
மியூசிக் டைரக்டர்ஸே ஃபர்ஸ்ட் பாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ AI வந்துச்சு, நியூ சிங்கர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறையுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் இண்டிபெண்டன்ட் மியூசிக் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ AI ஆல்ரெடி மியூசிக் டைரக்டர்ஸே ஒரு ஆல்பத்தில் வந்து ஒரு 3-4 சாங் பாடிடுறாங்க. நியூ சிங்கர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி குறையுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக குறையுது. நான் இப்போ இன்னும் 5-10 இயர்ஸ்ல மியூசிக் டைரக்டர்ஸ்க்கே வேலை இருக்காது, அவ்வளோதான். சீரியஸாக சொல்கிறேன். Because AI is taking over and whoever knows to do the prompts is going to make the money.
But ஆனா சார், ஏஆர் ரஹ்மான் சார் சொல்லியிருக்காரு, ஆனா மனிதர்களாக இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினலை வந்து
அது முடியாது, அது கன்ஃபார்ம் தான், முடியாது.
அப்புறம் 10 வருஷம் கழிச்சு.
இல்ல, பட் நான் சொல்றது குவான்டிட்டி வைஸ் நான் சொல்றேன். இந்த மாசா நீங்க இறக்கப்படும் ஃபியூச்சர்ல அதுக்கும் டைம் இருக்கு, வரும் அந்த மாதிரி.
Okay,
Thank you.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நான் உங்களை ஆக்சுவலாக மாட்டி விடலாம்
Goat sir.
முடியுங்க.
Vijay Bhat sir.
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் மணக்கிறதோ, தொட்டு வைத்த வானம் இருக்கிறதோ, தித்தி புயலின் இனி ஒரு போதும் இல்லை கண்ணதான நீதான உறவோடு ஒன்றாக
Thank you.
Sir, one more.
Sir, super.
One more, one more.
One more.
Sir, concert வரமா?
Concert வந்துங்க.
நீங்க இங்கேயே கான்சர்ட் முடிச்சிருங்க.
விஜய் சார் மாநாட்டுக்கு பிரேம்ஜி சார் போறாரு. இல்ல, அவரு
ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா சார்? நம்ம சைடு ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா சார்?
கேட்ட பண்ணிடுவேன்.
கேட்ட பண்ணிடுவீங்க.
கேட்ட பண்ணிடுவேன்.
போகாதே போகாதே சார்.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. கல்லறை கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி. இதுக்கப்புறம் கான்சர்ட்ல வந்து பாருங்க. Thank you.
Sir வந்து டிக்கெட் காசு.
You're all such a charm. Thank you so much. Seriously. I think overall tennis is a very fun conversation we had.
Yeah, super.
Yeah. எங்களுக்கு.
இல்ல இல்ல, நீங்க சும்மா பாலிடிக்ஸ் கேட்கணும்னு வந்தீங்க.
<laughs> <laughs>